இசைஞானி இளையராஜா சொல்லுவார், இது வந்து இந்த நாதஸ்வர இசையை எப்படி கேட்கணும் தெரியுமா? ஒரு ஊரில் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு ஊரில் எங்கோ தொலைவில் நாதஸ்வரம் யாராவது வாசிப்பாங்க, அது காற்றுல வரும், அதை கேட்குற இன்பம் இருக்கே அப்படிம்பார். அப்படித்தான் இந்த இசைக்குன்னு ஒரு இப்போ சொல்கிறாங்களே வைப் வைப்னு, இந்த இசை நாதஸ்வரம் கொடுக்குற வைப் அப்படியான வைப். சரி, இந்த நூலில் அப்படி என்ன பேசியிருக்காங்கன்னா, முதல் எடுத்ததுமே மூதூர் அப்படின்ற ஊரில் ரத்தினத்தின் பிடரியில் அடி விழுந்தது அப்படின்னு தான் கதையை தொடங்குது. ரத்தினம் ஒரு நாதஸ்வர கலைஞர், அவர் பிடரியில் அடி விழுகுது. திருவிழாவுக்கு வாசிக்க போனவங்க ரத்தினம், பக்கிரி, அவருடைய கூட்டாளியினர். அப்போ எதுக்கு அடி விழுகுது, என்ன பிரச்சனை அப்படின்றத தொடங்கி கடைசியில் அந்த ரத்தினமும் பக்கிரியும் கைது செய்யப்படுவதில் வந்து கதை முடியுது. இந்த பயணம் நெடுக எஸ் ராமகிருஷ்ணன் நமக்கு சொல்லும் தகவல்கள் ஏராளம்.